Everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு கேட்கும்போது பஞ்சாப் அண்ட் சிந்து பேங்க்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க recent notification two thousand twenty four. இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் ரீசெண்டாக தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. மொத்தம் இரநூத்தி பதிமூணு காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றின ஃபுல் அப்டேட் தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜாபை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த ஜாபாக இருந்தாலும் பேங்க் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இரநூத்தி பதிமூணு. இது ஆல் ஓவர் இந்தியா ஜாப் தான். ஸோ உங்களுக்கு எந்த லொக்கேஷன் சூட்டபிள் ஆகுதோ அந்த லொக்கேஷனில் நீங்கள் ஜாப் ஒர்க் பண்ணலாம். ஸோ பொசிஷன் அப்படின்னு பார்க்கும்போது மேலாளர், தலைமை மேலாளர், கார்பரேட் கம்யூனிகேஷன் மேலாளர் அப்படின்னு சொல்லிட்டு சில கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வேக்கண்ட் இருக்குது. ஸோ மொத்தம் இரநூத்தி பதிமூணாக டிவைட் பண்ணியிருக்காங்க வேக்கன்சி. ஸோ இதில் பேசிக் குவாலிஃபிகேஷன் எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது B E, B.TEch, M B A, P G D M, P G D B M அப்படின்னு சொல்லிட்டு குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இன்ஜினியரிங் பீப்புள்ஸாக இருந்தீங்கன்னா இன்ஜினியரிங் எக்ஸாம்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு ஆஃப்டர் இந்த மாதிரி பேங்க் ஜாப்லாம் நம்ம வெயிட் பண்ணுவோம். பட் பேங்க் குவாலிஃபிகேஷன் பார்க்கும்போது பேசிக் டிகிரி கொடுத்துருப்பாங்க, அதுலேயே இன்ஜினியரிங் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ இவங்க ஸ்பெசிஃபிக்காக பிஇ பிடெக் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ சென்னையில் ஜாப் அவைலபிளாகவே இருக்குது இந்த பஞ்சாப் அண்ட் சிந்து பேங்க்கில். ஸோ எந்த மாதிரி ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஸோ Online அப்ளிகேஷன் தான். இந்த ஜாப்க்கு நம்ம ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஸோ ஏஜ் லிமிட்டட் அப்படின்னு கேட்கும்போது ஒவ்வொரு பொசிஷனுக்கும் வெவ்வேறாக வந்து டிவைட் ஆகுது. ஸோ ஸ்டார்டிங் வந்து டுவெண்ட்டியில் ஸ்டார்ட் பண்ணி ஃபார்ட்டிக்குள்ளே ஏஜ் வந்து டிவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்பெசிஃபிக்கான ஒரு போஸ்டிங் அப்படின்னு பார்க்கும்போது இருபதுலேருந்து முப்பத்தி ரெண்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி டிவைட் பண்ணியிருக்காங்க. அப்படியே டோட்டலாக இருபதுலேருந்து நாற்பது ஏஜுக்குள்ளே இருக்குது. ஸோ அது ஆல் ஓவர் இந்தியா ஜாப் அப்படின்றனால நிறையா வந்து லொக்கேஷன்ஸும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபை நம்ம ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்பெசிஃபிக்கான ஃபீஸும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது காமனாக இந்த அப்ளிகேஷன் வந்து எயிட் ஃபிஃப்டி வந்து பே பண்ணி தான் அப்ளை பண்ணணும். எஸ்சி எஸ்டிக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த அப்ளிகேஷன் ஆஃப்டர் நமக்கு ஒரு ரைட்டன் எக்ஸாம், அதுக்கடுத்து இன்டர்வியூ. ஸோ இந்த ப்ராசஸிங் மெத்தடில் தான் இந்த ஜாப்க்கு வந்து நம்மளை சூட்டபுளாக வந்து சர்ச் பண்ணுவாங்க. ஸோ பேசிக் வந்து ரைட்டன் எக்ஸாம் எல்லா இடத்துலையுமே இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ ரைட்டன் எக்ஸாம் ஆஃப்டர் வந்து இன்டர்வியூ இந்த ஜாப்க்கு வந்து கேட்குறாங்க. ஸோ பேசிக் ரைட்டன் எக்ஸாம் அப்படின்னு பார்க்கும்போது ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து டிவைட் பண்ணிடுவாங்க. ஸோ எப்போவுமே வந்து பேங்க் எந்த மாதிரி கேட்குறாங்களோ சேம் வந்து அதே மாதிரி தான் இதுக்கும் கேட்குறாங்க. அதுக்கு ஆஃப்டர் சேலரி பேக்கேஜ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு குட் சேலரியை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஜாப் சென்டர், அதாவது நம்ம இந்த இதை அப்ளை பண்ணதுக்கு ஆஃப்டர் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணால் லொக்கேஷன் வந்து சென்னை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சென்னை பீப்புளுக்கு இது அட்வான்ஸாக இருந்தாலும் மற்ற கேட்டகிரி பீப்புள் கொஞ்சம் திங்க் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு ஆஃப்டர் வந்து இன்டர்வியூ செலக்ட் பண்ணி ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து மொத்தம் நோட்டிஃபிகேஷன் தேர்ட்டி ஃபைவ் பேஜஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன் ரீட் பண்ணிவிட்டு இதை பற்றின எந்த வித டவுட்டும் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க.